22ஆம் தேதி ஈவினிங் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய லாசஸை இந்த உக்ரைனியன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 Su-34 விமானங்களை ஒரே நாள் நைட்டில், அதுவும் குறிப்பாக 2 மணி நேரத்துக்குள்ள இந்த உக்ரைனியன் சுட்டு வீழ்த்திருக்காங்க.
Ukrainian troops shoot down 3 Russian Su-34S at once in southern Ukraine.
இந்த ஒரு ஷூட்டிங் எப்படி நடந்தது, அதுவும் இல்லாமல் இதில் 6 சர்வீஸ்மேன், ரஷ்யாவை சேர்ந்த சர்வீஸ்மேன் உயிரிழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய லாஸாக இந்த லாஸை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பதில் கொடுக்குற விதமாக ரஷ்யன்ஸ் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, எல்லாத்துக்கும் மேலே உலகத்தையே கொஞ்சம் அசைச்சு பார்க்குற மாதிரி ரோபோட்ஸை இந்த வார்ஃபேர்க்குள்ளே இறக்க போகிறதா ரஷ்யன்ஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. December மாதம் 21ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் ரஷ்யா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்த உக்ரைனோட சதர்ன் ரீஜன் பக்கம், குறிப்பாக சொல்லணும்னா இந்த கர்சன், ஜாப்ரோசிஷியா, இந்த டொனட்ஸ்க் ரிப்பப்ளிக் ரீஜியன், இந்த ரீஜியன்ஸை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஏர் அட்டாக்கையும் மிசைல் அட்டாக்கையும் ட்ரோன் அட்டாக்கையும் ஒரு சேர பண்ணியிருக்காங்க. இந்த டைம் அவங்க செலக்ட் பண்ணது எப்போனா ஈவினிங் டைம், அதாவது ஒரு 6 மணிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த அட்டாக்கை பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க இந்த அட்டாக்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 25க்கும் அதிகமான ஷாகி ட்ரோன்ஸை இந்த அட்டாக்ல பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய ஏர் லான்ச்டு மிசைல்ஸையும் நிறைய லேண்ட் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ஸையும் இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அட்டாக்கை ரொம்பவே இன்னும் இன்டென்சிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருக்க பாம்பர்ஸ் கேட்டகரியில் வரக்கூடிய Su-34 விமானங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விமானங்களில் தான் 3 விமானங்களை சுட்டு தள்ளிட்டுதா உக்ரைனியன் அஃபிஷியல்ஸும் அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. உக்ரைனை சேர்ந்த நிறைய Telegram குரூப்ஸும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக் எப்படி நடந்திருக்குன்னா, அதுலேயும் குறிப்பாக இந்த ஷூட் டவுன் எப்படி நடந்திருக்குன்னா, இந்த ட்ரோன் அட்டாக்கும் இந்த மிசைல் அட்டாக்கும் ஆல்ரெடி ரஷ்யன்ஸ் பிளான் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருந்தப்போ இப்போ உள்ள இன்னமும் இந்த அட்டாக்கை இன்டென்சிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த Su-34 விமானங்களை கொண்டு போறாங்க. அப்படி உள்ள கொண்டு போகப்பட்ட இந்த விமானங்கள் எல்லாமே எஸ்கார்ட் எதுவுமே இல்லாமல் போயிருக்கு. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், இந்த எஸ்கார்ட் வகை விமானங்கள் வந்து ஒரு அட்டாக்குக்கு போகிறப்போ எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸை, எந்த அளவுக்கு பாதுகாப்பை இந்த மெயினான மிஷனுக்காக போகிற விமானங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் ஒரு மிகப்பெரிய சொதப்பலை பண்ணியிருக்காங்க. இந்த Su-34 விமானங்களுக்கு எந்த விமானமோ இல்லை எந்த ட்ரோனோ எஸ்கார்ட்டாக போகவே இல்லை. உள்ளே போன இந்த விமானங்கள் எல்லாமே உக்ரைனியன்ஸ் வச்ச ட்ராப்குள்ளே பக்காவாக சிக்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுவுமே இல்லாத மாதிரி உள்ள இந்த விமானங்கள் வரட்டும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கிடைச்ச இன்டெலிஜென்ஸ் இன்புட் மூலியமாகவும் ஆல்ரெடி கிடைச்ச மற்ற விதமான சேட்டலைட் சோர்சஸ் மூலியமாகவும் இந்த விமானங்கள் வரதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ரேடார் யூனிட்ஸ், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்க அந்த ரேடார் யூனிட்ஸை மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ட்ரோன் அட்டாக் எல்லாம் நடக்கிறப்போ இங்கே ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த Su-34 விமானங்களையும் அதை ஓட்டிகிட்டு இருக்க விமானிகளையும் நம்ப வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது அதை நம்பிட்டு அந்த ரஷ்ய விமானிகள் ரொம்பவும் கொஞ்சம் லோ ஆல்டிடியூட்ல பறந்து அன்கைடட் பாம்ஸை ட்ராப் பண்ணலாம், இல்லைனா இந்த FAB 1500 வகை பாம்ஸை ட்ராப் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னமும் கொஞ்சம் அவங்களோட ஆல்டிடியூடை குறைக்கிறாங்க. இந்த தருணத்துக்காக சரியாக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேட்டர்ஸ் இதுதான் டைம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க கிட்ட இருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணுறாங்க. 3 ரஷ்யாவோட Su-34 within 2 ஹவர்ஸ்க்குள்ள, அதாவது இந்த ஏர் அட்டாக் நடந்துட்டு இருக்க இந்த சதர்ன் ரீஜன்லேயே வச்சு 3மே சுட்டு வீழ்த்தப்படுது. இதை ரஷ்யா வந்து இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலனாலும் ரஷ்யாவை சேர்ந்த நிறைய டெலிகிராம் குரூப்ஸான ஃபைட்டர் பாம்பர்ஸ் போன்ற குரூப் எல்லாம் இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய லாசஸ் கடந்த எப்பவும், அதாவது கடந்த சில நாட்களில் இல்லாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவுக்கு ஒரு லாசஸ் ஏற்பட்டிருக்கிறது மேபி இந்த Su-34 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உக்ரைன் கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஷார்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருந்தோமே, அப்புறம் எப்படி உக்ரைனால இதை பண்ண முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போதான் ஜெர்மன் கிட்ட இருந்து இன்னமும் சில பேட்ரியாட் டிஃபென்ஸ் பேட்டரிஸ் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து சேர்ந்துருக்கு. மேபி ரஷ்யன்ஸை குழப்புறதுக்காக அவங்க இது வரைக்கும் இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை டெப்ளாய் பண்ணாத இடத்துலலாம் கூட டெப்ளாய் பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பேச்சு எழுந்திருக்கு. இது நடந்திருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த Su-34ன்றது இப்போ சமீப காலமாக உக்ரைனுக்கு மிகப்பெரிய டேமேஜஸை கொண்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா Su-34ன்றது ஒரு ட்வின் இன்ஜின் சூப்பர் சானிக் ஏர்கிராஃப்ட், கொஞ்சம் ஒரு மீடியம் பாம்பர் கேட்டகரியில் வரும்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யன்ஸ் இதை பெருசாக எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, அவங்களோட பங்கர்ஸ் அடிக்கிறதுக்கும் முக்கியமான கமாண்ட் சென்டர்ஸை அதிகப்படியான கிரவுண்ட் அடிக்கக்கூடிய அம்யூனிஷன்ஸை கொண்டு வரதுக்கு தான் இந்த வகையான விமானங்களை பயன்படுத்துவாங்க. இப்போது ரீசெண்டாக இதை ரஷ்யன்ஸ் அப்கிரேடும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்டது கூட இந்த அப்கிரேட் செய்யப்பட்ட Su-34 வகை விமானங்களாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த Su-34ல 2 FAB 1500 fragmentation warhead இருக்க பாம்ஸை கொண்டு வர முடியும். இது ஃபியூச்சரில் இன்னமும் போக போக 3 இல்லை 4க்கும் அதிகமாகலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பாம்ஸ்ன்றது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய நைட் மேராகவே இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அதிகப்படியான அழிவுகளையும் அந்த அளவுக்கு அதிகப்படியான சேதாரங்களையும் இந்த பாம் ப்ளஸ் இந்த விமானம் காம்பினேஷன் ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்போ சரி, இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்க, இது உக்ரைனுக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, 3 விமானங்களை இழக்கிறதுன்றது ரஷ்யாவுக்கு பெரிய பாதிப்போ ரஷ்யாவுக்கு பெரிய இழப்போ கிடையாது. இன்னும் அவங்க கிட்ட நூற்றுக்கணக்கான விமானங்கள் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் உக்ரைனுக்கு அது எப்படி உதவியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உக்ரைனியன் சோல்ஜர்ஸோட மாரல் பூஸ்ட்டை அது இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கவுண்டர் அஃபென்சிவ்ல ஃபெயில் ஆனதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே ரொம்ப சோர்வாக ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்போ இந்த 3 விமானங்களை நம்ம சுட்டு வீழ்த்திட்டோன்றது உக்ரைனியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் பூஸ்ட்டை கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய மாரல் சப்போர்ட்டை கொடுக்கும். இப்போது இந்த பணியில் ஈடுபட்டால் எல்லாரையுமே ஜெலன்ஸ்கி கூப்பிட்டு அவங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் மெடல்ஸ் கொடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியில் வந்திருக்கு. அப்படி இருக்கப்போ இதை பார்க்குற மற்ற சோல்ஜர்ஸ்க்கு நம்மளும் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால் நம்மளும் நம்மளோட தாய்நாட்டுக்காக இதை செஞ்சோன்னு சொல்லிட்டு நம்மளை கௌரவிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னுமே ரொம்ப வெறித்தனமாக போராட ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போது இந்த வின்டர் ஆனது ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கப்போ கிரவுண்டில் இருக்க ட்ரூப்ஸால் அந்த அளவுக்கு அங்கே எதுவுமே பெருசாக பண்ண முடியல. ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே சின்ன சின்ன ட்ரோன் அட்டாக்கும் இந்த மாதிரி மிசைல் அட்டாக் மட்டும்தான் ரெண்டு சைடில் எதுவுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, ரஷ்யா கிட்ட நம்பர்ஸ் நிறைய இருக்குது. விமானங்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க கிட்ட இருக்க மிசைல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய இருக்கிறதுனால அவங்க நினச்ச மாதிரி அட்டாக்கை உக்ரைன் மேலே பண்ணுறாங்க. ஆனால் உக்ரைன் பக்கம் நம்ம பார்க்குறப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்கக்கிட்ட மிசைல்ஸ் அதிகம் கிடையாது, அவங்கக்கிட்ட ஃபைட்டர்ஸும் அதிகம் கிடையாது, ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸும் அதிகம் கிடையாதுன்றப்போ அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு இந்த ரஷ்யாவை எந்த அளவுக்கு அவங்களால ரெசிஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி 2024 ஆரம்பிச்சதுக்கப்புறம் உக்ரைனுக்கு நல்ல செய்திகள் கொடுக்குற விதமாக F-16 உள்ளே வந்தால் ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸு இந்த உக்ரைனால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்பலாம். இது எல்லாம் இப்படி போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ரஷ்யா ரோபோட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட படைப்பிரிவுகளில் சேர்க்க போகிறதா வெளியில் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ்க்கும் ரஷ்யாவோட இன்ஃபேண்ட்ரி க்ரூவுக்கும் சப்ளைஸ் கொடுக்குற விதமாக அன்மேண்டு வெஹிக்கிள்ஸ் நிறைய இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறதா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஆள் இல்லாத வாகனங்களை வச்சு நாங்கள் எங்களோட சப்ளை ரூட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. இப்போ இது இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இப்போ என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் ரோபோட் சோல்ஜர்ஸுமே நாங்கள் எங்களோட படைப்பிரிவுகளில் சேர்ப்போம்னு சொல்லிட்டு. இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஆல்ரெடி உக்ரைன் சார்பிலையும் சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க இந்த சண்டையில் சண்டை போடுறதுக்கு. அடுத்ததாக ரஷ்யா பக்கம் சொல்லவே வேணாம். ஏன்னா ரஷ்யா நிலப்பரப்பு வைஸ் ரொம்ப பெரிய நாடாக இருந்தாலும் ஜனத்தொகையில் ரொம்பவே கம்மியான நாடு. அவங்களோட சோல்ஜர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நிறைய சோல்ஜர்ஸை உக்ரைனே இழந்திருக்காங்க, ரஷ்யாவும் இழந்திருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் நம்ம நம்மளோட சோல்ஜர்ஸை இழக்கக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம நம்மளோட சோல்ஜர்ஸை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் இது எந்த அளவுக்கு பாசிபிள், எந்த அளவுக்கு ரியாலிட்டியில் நடக்குன்றது மிகப்பெரிய கொஷின் மார்க். ஏன்னா ஒரு ரோபோட் போயிட்டு உள்ளே போயிட்டு ஒரு மனுஷன் சண்டை போடுற அளவுக்கு சண்டை போடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. மேபி ஒரு ட்ரோன் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு அன்மேண்டு வெஹிக்கிள் உள்ளே போயிட்டு சண்டை போடுறது வேறு. ஆனால் மனுஷனை மாதிரியே ஒரு ஹியூமனாய்டு ரோபோட்டை உருவாக்கி அது உள்ளே போயிட்டு சண்டை போடணுன்றது கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஒரு நியர்லி ஒரு இம்பாசிபிள் சுச்சுவேஷன் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ரஷ்யாவோட விமானங்களை உக்ரைன் உண்மையிலேயே சுட்டு தள்ளியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒருவேளை உக்ரைன் அப்படி பண்ணியிருந்தா ரஷ்யாவோட பதிலடி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.